முருகனுடைய அடிப்படை நிலைய ஒளி நிலைதான். முருகன்கிறது நாம வந்து ஆறு முகங்கள் பன்னிரண்டு கரங்கள் கொண்டு அவனை நாம சிந்திக்கிறோம், நாம காண்பதற்காக. ஆனா அவனுடைய இயல்பு நிலை ஒளி நிலை. அந்த ஒளிதான் நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அது அந்த வடிவம் எடுத்து வந்தது. இயல்பா அந்த சிவஜோதி, அது அந்த சிவசோதி, அந்த பிரம்மம், அதிலிருந்து வருகின்ற தோற்றங்கள் தான். அதிலிருந்து உயிர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று வருகிற தோற்றம் தான் சிவபெருமானாக இருக்கிற தோற்றமும் முருகப்பெருமானாக இருக்கிற தோற்றமும். ஆகையினால்தான் சிவனிடமிருந்து முருகன் வந்தான் என்று காட்டுவது எப்படி என்று கேட்டால், சிவனிடமிருந்து முருகன் வந்தான் என்று சொல்லுவதை காட்டிலும் சிவம் முருகன் எப்படி எந்த அந்த உருவங்கள் நமக்கு தோன்றின என்பதை காட்டும் முகமாக சிவம் எந்த பிரம்மத்திலிருந்து நமக்கு உருவெடுத்து வந்ததோ அதே பிரம்மத்திலிருந்து உருவெடுத்து வந்தவன் தான் முருகன். முருகன்கிற அந்த நிலை என்னன்னா அது ஒளி நிலை. சிவன் வேற, அவரு சிவனோட புள்ள தானே சார் அப்படின்னு நம்ம அந்த தப்ப செய்திடக்கூடாது. சிவன் வேற முருகன் வேற நினைக்க கூடாது. சிவனே முருகன், முருகனே சிவன். ஐந்து முகங்களை கொண்டவன் சிவபெருமான் நமக்கு அஞ்சு முகங்களை காட்டுறான். வடக்கே வாமதேவம், தெற்கே அகோரம், கிழக்கே தத்புருஷம், மேற்கே சத்யோஜாதம், சற்று மேல் நோக்கி ஈசான முகம் இருக்கிறது அவருக்கு. அஞ்சு முகம். ஆனா உண்மையிலேயே அவருக்கு அஞ்சு முகமா இல்ல, அதோ முகம்னு ஆறாவது முகம் இருக்கு கீழே. ஆறு முகங்கள் உடையவன் தான் சிவபெருமான். ஆறாவது முகத்தை காட்டல, கீழே வச்சிருக்கான், மறைச்சிருக்கான். யாருக்கு காட்டுவான்? ஞானியர்களுக்கு மட்டும்தான் தெரியுமா. அப்படி ஞானிகளுக்கு மட்டுமே தெரிந்த முகத்தை எல்லாருக்கும் காட்ட வேண்டும் என்கிற கருணை பிறந்தது. அப்ப அஞ்சு முகத்தோடு இருந்து சிவனாக வழங்கியவன் ஆறு முகங்களையும் காட்டக்கூடிய மூர்த்தமாக விளங்கினான். அஞ்சு முகங்களோடு விளங்குகிற முகங்களுக்கு மாகேஸ்வர மூர்த்தம்னு பேரு. அவன் ஆறு முகத்தோடு விளங்கினான்னா அவனுக்கு சுப்பிரமணியன்னு பேரு. அவ்வளவுதான். அதுதான் அது. முருகனுடைய முகங்கள் எப்படி இருக்கின்றன, இப்ப நாம படத்துல காட்டுற மாதிரி வரிசையா இல்ல. எழுதறிய அருமுகமும் அருணகிரிநாதர் சொல்றார், எழுதுவதற்கு அரிதானா, சித்திரத்துல எழுத முடியாது ஆறு முகங்களையும். ஏன்னு கேட்டா எப்படி அந்த முகங்கள் இருக்குன்னா, வடக்கே வாமதேவம், தெற்கே அகோரம், கிழக்கே தத்புருஷம், மேற்கே சத்யோஜார், மேல் நோக்கி ஈசானம், கீழ் நோக்கி அதோ முகம். இப்ப எப்படி இருக்கு பாருங்க முருகனுடைய முகத்தை சிறப்பு பார்க்கலாமா? ஆறு முகத்தையும். மாயிருள் ஞாலம் மறுவின்றி விளங்க பல்கதிர் விரிந்தன்று ஒரு முகம், ஆர்வலர் ஏத்த அமர்ந்தினிதொழுகி காதலின் உவந்து வரம் கொடுத்தன்றே ஒரு முகம். ஒரு முகம் மந்திர விதியின் மரபொழி வழா அந்தணர் வேள்வி ஓர்க்கும் மே ஒரு முகம், எஞ்சிய பொருளை ஏமுற நாடி திங்கள் போல திசை விளக்கும் மே ஒரு முகம், செருணர் தேய்த்து செல் சமம் முறுக்கி கருவுகொள் நெஞ்சமுடு களம் வெட்டன்றே ஒரு முகம் குறவர் மடமகள் கொடிபோல் நுசுப்பின் மடவரல் வள்ளியோடு நகையமர்ந்தன்றே. நகையமர்ந்தன்றே. வள்ளியோட இருக்கிறானா? வள்ளிக்கு எளிமையா வந்து அருள் செய்தான் இல்லையா? எங்க இருக்கிற முருகன் காட்டுல தினைப்புணத்துல இருக்கிற வள்ளியை தேடி வந்து அருள் செய்வான். இருந்த இடத்துல சொல்லிக்கிட்டே இருந்தா போதுமா முருகா முருகா முருகான்னு? அதுக்கு பேர் வள்ளி சன்மார்க்கம்னே பேரு. வள்ளி தேடி போகவே இல்லை, முருகன் தான் வள்ளியை தேடி வந்தான். வள்ளிங்கிறது நம்ம ஆன்மா. நாம தவம் செய்தோமே என்று சொன்னால் நம்மை தேடி வருவான் முருகன். அப்ப அந்த ஒவ்வொரு முகமும், முதல் முகம் என்னன்னாரு, மாயுருள் ஞாலம். இந்த உலகத்தினுடைய இருளை போக்குவதற்கு, இந்த புற இருளை போக்குவதற்கு சூரியன் இருக்கிறது, சந்திரன் இருக்கு, அக்னி இருக்கு, மூன்று சுடர்கள் இருக்கின்றன. அக இருளை போக்குவதற்கு, அது என்ன அக இருள்? ஆணவ இருள். அது இங்க எங்கேயுமே இருக்கு. இந்த புற இருள் இருக்கே, அந்த இருள் பொருளை காட்டாது, தன்னை காட்டும். ஒரு அறையில புத்தகம் எடுத்துட்டு வர சொன்னேன் ஒரு பையனை, அவன் போனா இந்த அறை திறந்து பார்த்தா அவனுக்கு லைட் சுவிட்ச் எங்க இருக்குன்னு தெரியல. உடனே வந்து சொன்னான், எங்கடா புஸ்தகம்னு கேட்டா இருட்டா இருக்குங்கிறான். புஸ்தகம் இருக்கான்னு கேட்டா இருட்டு இருக்குங்கிறான். புஸ்தகம் இருக்கான்னு கேட்டா எது இருக்குங்கிறா? இருட்டு இருக்கு. இருட்டு புத்தகத்தை மறைத்தது, தன்னை காட்டிட்டு. இருட்டு இருக்குன்னு தெரியுது. ஆனா இந்த ஆணவங்கிற இருள் இருக்கு பாருங்க, அது பொருளையும் மறைக்கும் தன்னையும் மறைக்கும். இரு பொருளையும் காட்டாது ஈது உமாபதி. இருள் உருவம் காட்டும், தன்னை காட்டிக் கொண்டிருக்கும். அப்படி இந்த மா இருள் ஞானம், இந்த உலகிலே இருக்கக்கூடிய அறியாமை இருளை நீக்குவதற்கு ஒரு முகம். ஒரு முகத்திலே வருகின்ற அந்த கதிர், அந்த கதிரானது உலகிலே இருக்கக்கூடிய ஆணவ இருளை, அறியாமை இருளை போக்குவதற்கு ஒரு முகம். மா இருள் ஞாலம், மா இருள் பெரிய இருள், இது சாதாரண இருள், ஆணவ இருள். அதனாலதான் மா இருள்னர். மா இருள் ஞாலம் மறுவின்றி விளங்க, குற்றமற்று விளங்க, பல் கதிர் விரிந்தன்று ஒரு முகம். பல கதிர்களை விரித்துக் கொண்டு ஒரு முகம் இருக்கிறது. உடனே ஒருத்தர் என்ன கேட்டார், சார் எல்லாம் சொல்றீங்க, ரொம்ப நல்லா தான் சொல்றீங்க சார், நல்லா தான் இருக்கு. ஒரு முகத்திலிருந்து கதிர் வருகிறது, அது இருளை. இப்ப முகத்துல கதிர் வருதா வரலையா? வருது, வருது. அப்ப ஏன் சார் இன்னும் இருள் போகல? நமக்கு அறியாமை இருக்க இன்னும் போயிருக்கணும் இல்ல. பல்கதிர் விருந்து வருதுன்னு சொன்னா நம்ம நமக்கு இருக்க அறியாமை எல்லாம் போயிருக்கணுமே. ஆறு முகமும் இருக்கு, கதிர் பரப்பி கொண்டு இருக்கு. அப்பதான் ஒரு விஷயம் அதுல ரொம்ப நுணுக்கமா சொல்லியிருக்கார். சூரியன்ல இருந்து கிரணம் வருகிறதப்பா, இங்க பஞ்சு வச்சிருக்கிற, எவ்வளவு நாளி வச்சிருந்தாலும் அந்த கிரணத்துல பஞ்சை எரிக்க முடியுமா? முடியாது. இந்த பஞ்சுக்கு மேல ஒரு சின்ன லென்ஸ் புடிச்ச, இப்ப என்னாச்சு? அந்த கிரணத்தை குமிச்சு நெருப்பு வந்து பஞ்சு பத்திருச்சு. முன்னையும் நெருப்பு இருந்தது, கிரணம் இருந்தது, பஞ்சு இருந்தது, எரிக்கல. ஆனா நடுவுல இப்ப இந்த லென்ஸ் வந்த உடனே அது எரிச்சிருச்சு. அது போல பல்கதிர் விரிந்தன்று ஒரு முகம், ஒரு முகத்திலிருந்து பல்கதிர் விரிந்து வருகிறது. நீ பக்திங்கிற உன்னுடைய லென்ஸினால அதை குவித்துக் கொண்டால் அது உன்னுடைய அறியாமையை எரித்து விடுகிறது. அப்ப நமக்கு பக்தி வேணுமில்ல, முருகன் மேல பக்தி இருக்கும். கையில ஞானவேல் வச்சிருக்கிறாரு, ஞானம் தானே எதை குறிக்கிறது? அறியாமையை போக்குவது அல்லவா குறிக்கிறது. ஆகையினாலே இங்கே அதை சொல்லுகிறார், பல்கதிர் விரிந்தன்று ஒரு முகம். ஆகையினாலே முருகனுடைய முகம் இருளை போக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்குரிய முறையிலே நம்மிடம் முயற்சி இருக்கணும். அவன் அருள் செய்வதற்கு தயாராக ஆயத்தமாக இருக்கிறான். ஆனால் அந்த அருளை பெறுவதற்குரிய முயற்சியிலே நாம இறங்கணும். நம்முடைய முயற்சி ரொம்ப அவசியம் தேவை. அடுத்ததா ஒரு முகம் சொன்னார். அடுத்த முகம் என்ன செய்தான்? ஆர்வலர் ஏத்த அமர்ந்தினி தொழுகி காதலின் உவந்து வரம் கொடுத்தன்றே. ஒரு முகம் எதுக்கு வச்சிருக்காருன்னாரு? ஒரு முகம் எதுக்குன்னா, இந்த இல்லறத்தார்கள் அவர்கள் அன்போடு வழிபாடு செய்கிற பொழுது அவர்களுக்கு வரம் தரத்துக்காக ஒரு முகம் வச்சிருக்காரு. இல்லறத்தார்கள்லாம் ஆர்வலர், ஆர்வலர் அன்பு நிறைந்தவர்கள். அவர்கள் அமர்ந்து இனிது ஒழுகி, அமர்ந்து இனிது ஒழுகி முதல்ல போட்டுக்கணும். அமர்ந்து இல்லறத்தில் பொருந்தி இனிது ஒழுகி விருந்தோம்பல் முதலான அறங்களை செய்து வருகின்ற ஆர்வலர் ஏத்த, அப்படிப்பட்ட அன்புடையவர்கள் வழிபடுகின்ற பொழுது அவர்களுக்கு வரம் தருவதற்காக காதலின் உவந்து, அவர்களுடைய அன்பை உவந்து வரம் கொடுத்தன்றே ஒரு முகம். அவர்கள் வரம் கொடுக்கிறதுக்காக ஒரு முகம் வைத்திருக்கிறார். அடுத்த முகம் என்ன செய்தான்? மந்திர விதியின் மரபுளி வழா அந்தணர் வேள்வி ஓர்க்குமே ஒரு முகம். இன்னொரு முகம் எதுக்குன்னார்? வேள்விகளை செய்து துறவரத்தோர் பல்வேறு விதமான வேள்விகளை செய்து அந்த வேள்விகளின் பயனாக இந்த உலகை காப்பதற்கும் மற்றவற்றிற்குமாக செய்து வருகிறார்கள். அப்படிப்பட்ட அந்த வேள்விகளை காப்பதற்காக ஒரு முகம். ஆனா அது எப்படி சொன்னார்னா, வேள்வி ஓர்க்குமே கொடுத்துருவாரானாரு. ஆராய்ஞ்சு பார்ப்பார். ஓர்த்தல் என்றால் ஆராய்ந்து பார்த்தல். ஆனா இங்க இல்லறத்தானுக்கு கேட்காம வரம் கொடுப்பாராம், இவங்களுக்கு ஆராய்ஞ்சு பார்த்துதான் கொடுக்கணும் கொடுப்பாராம். இப்ப இல்லறத்தானுக்கு ஒரு படி மேல இல்லையா? அவன் கஷ்டம் இவனுக்கு தெரியுது, அவங்க கஷ்டம் இவனுக்கு தெரியுது, எவ்வளவு கஷ்டப்படுறான் அப்பா உண்மையிலேயே கொடுக்க வேண்டும். இல்லறத்தாருக்கு வரத்தை அள்ளி அள்ளி கொடுக்குறான் முருகன். வந்து பார்த்துட்டு என்ன பண்ண வாங்கிக்க அப்படின்னு கொடுக்குறான். ஆனா துறவரத்தார்கள் வேள்வி சேர்வர்கள்ட்ட போய் நின்னு என்ன எல்லாம் சரியா செஞ்சு சாமியை வரோம் சொல்லுவோம், இரு முதல்ல என்ன சரியா செஞ்சிருக்க அப்படின்னு கேட்பாராம். அதை ஆய்ந்து பார்ப்பாராம், இவர்களுக்கு வரத்தை அள்ளி தருவாராம். அப்படியா அவனுக்கு இல்ல தெரியும். அதனால சொல்லுகிற அந்தணர் வேள்வி ஓர்க்குமே ஆராய்ந்து பார்ப்பார் ஒரு முகம். எஞ்சிய பொருளை ஏமுற நாடி திங்கள் போல திசை விளக்குமே. எல்லா பொருளுமே படிச்சு தெரிஞ்சுக்க முடியாது, எல்லாமே நூல்ல சொல்லி தெரிஞ்சுக்க முடியாது, எல்லாரும் ஒருத்தர் சொல்லி தெரிஞ்சுக்க முடியாது. சில விஷயங்கள் நமக்கு அனுபவத்தினால தான் தெரியும், அனுபவ ஞானத்தினாலே தான் சில பொருள் புரியும். எத்தனையோ ஞானிகள் அறிஞர்கள் நூல்களை தாண்டி உணர்வு பெறுகிறார்கள். அந்த உணர்வு தருகிறவன் முருகனுடைய ஒரு முகமா. நமக்கு ஏதாவது பொருள் தெரியும், எஞ்சிய பொருள் என்று சொன்னால் வேத ஆகமங்களிலே சொல்லப்படாத மீதம் இருக்கிற எத்தனையோ பொருள்களுக்கு சிந்தித்து நின்று யோகத்திலே நிற்கிறவர்களுக்கு பொருளை சொல்வதற்காக இருக்கிறதுக்கு ஒரு முகமா. எஞ்சிய பொருளை ஏமுற நாடி. ஏம்னா ஏமம்னு அர்த்தம். ஏமம்னா காவல். ஏமுற நாடி என்றால் காவலாக முருகன் இருந்து அவர்களுக்கு அந்த பொருளை உணர வைப்பானாம். ஏமுற நாடி திங்கள் போல, சந்திரன் போல. எப்படின்னு கேட்டீங்கன்னா, கடல்ல போகிற பொழுது களம் கேப்டன் இரவு நேரத்துல அங்க எங்க போச்சுன்னா அவனுக்கு வழிகாட்டுவது எதுன்னு கேட்டா வானத்துல இருக்கிற நிலவும் அந்த சந்திரனும். இந்த நிலவை வச்சுக்கிட்டு தான் அவன் டைரக்ஷன் இரவு நேரத்துல கண்டுபிடிப்பான், இல்லைன்னா கண்டுபிடிக்க முடியாது. ஆகையினாலே அந்த திங்கள் போல திகைத்து போனவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய முகமாக ஒரு முகம் அப்படிங்கிறார். செருணர் தேய்த்து செல் சமம் முறுக்கி கருவுகொள் நெஞ்சமொடு களம் வெட்டண்டு. பகைவர்களை ஒழித்து அவர்களுடைய அந்த தீவினைகளை எல்லாம் நீக்கி அவர்களை சம்ஹாரம் செய்து தேவர்கள் போன்ற நல்லவர்களை காப்பதற்காக ஒரு முகமா. அந்த ஒரு முகம் செருணர் தேய்த்து, செருணர்னா பகைவர்கள், செல் சமம் முறுக்கி. செல் சமம் முறுக்கி என்பதை இந்த பகைவர்களுக்கு கொள்ள வேண்டும். சமம்னா நடுவு நிலைமை கெட்டு இருக்கக்கூடிய செருணர்கள், இந்த பகைவர்கள் நடுவு நிலைமை தவறி நடப்பார்கள். இப்ப சூரபதுமன் என்பவன் நடுவு நிலைமை தவறி நடந்தான். சிவபெருமானால் தரப்பட்ட சொத்து நாம நம்ம வச்சு ஆளலாம், அசுரர்களுக்கு நாம தலைவனா இருக்கும், எதுக்கு போய் தேவர்களை துன்புறுத்தணும் இல்லையா? அது தவறு செய்தான். ஆகவே நடுவு நிலைமை கெட்டான், வாழ்க்கை கெட்டது. செல் சமம் முறுக்கி கருவுகொள் நெஞ்சமுடு களம் வெட்டன்றே. அப்படி அவர்களுக்கு தக்க தண்டனை கொடுப்பது முன்னணியிலே இருந்து முருகன் செயல்படுவான். அதற்காக ஒரு முகம். குறவர் மடமகள் கொடிபோல் நுசிப்பின் மடவரல் வள்ளியோடு நகை அமர்ந்தன்றே ஒரு முகம். தன்னையே நினைந்து இருக்கக்கூடிய இந்த ஆன்மாக்கள் அது உலகத்துல எதையும் எதிர்பார்க்காது, அது முருகனையே நினைத்துக் கொண்டிருக்கு. அதுதான் வள்ளி. வள்ளி என்ன என்னன்னு கேட்டா, வள்ளி எதை குறிக்கிறது என்று சொன்னார், இருக்கிற சூழ்நிலையில எதையும் விரும்பாமல் முருகன் ஒருவனையே விரும்பிக் கொண்டு நிற்கிற அந்த நிலையில இருக்கக்கூடிய வள்ளிக்காக, அந்த ஆன்மாவுக்காக ஒரு முகத்தை ஒதுக்கி இருப்பான். திருவேலைக்காரன் வகுப்புனே ஒரு வகுப்பு திருவகுப்புல செய்திருப்பார். வள்ளி கூட வள்ளி கூட பொழுதுபோக்குறதுக்குன்னே ஒரு இதுவான். அப்பப்ப அவருக்கு பிடித்த ஆன்மாக்களோடு உரையாடுவான் முருகப்பெருமான். அதுக்கு வேலைக்காரன் வகுப்புன்னே பேரு, திருவேலைக்காரன் வகுப்பு. ஆகையினாலே அப்படிப்பட்ட ஒரு முகம் குறவர் மடமகள் கொடிபோல் நுசுப்பின் மடவரல் வள்ளியோடு நகையமர்ந்தன்றே. சிரிச்ச முகத்தோடு அவளோடு அமர்ந்திருக்கக்கூடிய கோலம் அது ஒன்று. ஆங்கம் மூவிரு முகனும் ஆக இப்ப மூவிரு எத்தனை? ஆறு. ஆறு முகமும் முறை நவின்றொழுகலின் அந்தந்த முகத்திற்குரிய தொழில்களிலே அவை நிற்கிற பொழுது ஆரம் தாழ்ந்த அம்பகட்டு மார்பில் செம்பொறி வாங்கிய மொயம்பிற் சுடர் விடுவு வன்புகழ் நிறைந்த வசிந்து வாங்கு நிமிர்தோள். பன்னிரண்டு கரங்களை பத்தி சொல்ல வர. இந்த முகங்களுக்கு இணையாக தொழில் செய்வதற்கு திருக்கரங்கள். முகம் என்ன தொழில் செய்கிறதோ அதற்கு ஒத்து இந்த கரங்களும் தொழில்கள் செய்கின்றன. எனவே ஆறு முகங்களும் பன்னிரண்டு கரங்களினுடைய பணிகளை சொல்லுகிறார். அந்த முகங்களுக்கு உரிய ஆரம் தாழ்ந்த அம்பகட்டு மார்பில், மாலைகள் அணிந்த சிறப்பான அந்த திருமார்பிலே செம்பொறி வாங்கிய வீரர்களுக்கு அடையாளம் அதிலே சிவந்த வரிகள் படர்ந்திருக்கும். அந்த மார்பிலே அந்த சிவந்த வரிகள் தோள் வரைக்கும் போய் சேருமா. செம்பொறி வாங்கிய மொயம்பிற் சுடர் விடுவு, மொயம்பென்றால் வலிமையிலே சுடர் விடுகின்ற வன்புகழ் நிறைந்த, வண்ணுன்னா வள்ளன்மை கொடுத்து பெருமை பெற்ற கரங்கள். போரிடுவது மட்டுமல்ல கரத்துக்கு சிறப்பு, அடியார்களுடைய துன்பத்தை தீர்ப்பதிலும் அடியார்களுக்கு வேண்டுமானவற்றை கொடுப்பதிலும் அது சிறப்பு இருக்கு. அதனாலதான் வண் என்று சொன்னால் மூன்று சுழி நானா போட்டா வள்ளன்மை, வழங்குதல் அர்த்தம். ரெண்டு சுழி நானா போட்டா வன்முறைன்னு அர்த்தம். மூணு சுழி நானா போட்டா வண் என்று சொன்னால் வள்ளன்மை, வளமை, அது கொடுக்கிறதுக்கு அந்த கரம். எனவே வன் புகழ் கொடுப்பதினாலே புகழ் பெற்ற வன் புகழ் நிறைந்த வசிந்து வாங்கு நிமிர்த்தோள். வசிந்து வாங்குதல் என்று சொன்னால் அது அந்த இது எப்படி இருக்கும்னா, இப்படி இந்த கழுத்திலிருந்து இது வருகிற பொழுது உள்ள வாங்கி அப்படி வெளியில மோடு மாதிரி வரும், அப்படி இறங்கி அப்படி மோடு மாதிரி வரும். அதான் ஷேப்பு. உடம்பு கண்ணா பண்ணான்னு வளர்ந்திருந்தா இப்படி இறங்கி இப்படியே போகும். அப்படி போகக்கூடாது. அப்படி கழுத்துக்கிட்ட அப்படி வந்து அப்படி இப்படி கீழே இறங்கி அப்படி அப்படி ஷேப் வரும். அப்படிதான் இருக்கணும். வசிந்து வளைந்து வாங்கு நிமிர்த்தோள், அப்படி வாங்கி இருக்கக்கூடிய நிமிர்த்தோள், உள்ள வாங்கி வெளியில வந்து நிமிர்த்தோள். அந்த தோளுடைய லட்சணத்தை சொல்ற, முருகனுடைய தோள் லட்சணம். வசிந்து வாங்கு நிமிர்த்தோள். அது பன்னிரண்டு கரங்கள்ல என்னென்ன செய்யுது? இப்ப முதல் கரம் என்ன செஞ்சதுன்னு சொன்னோம், மாயிருள் ஞாலம் மறுவின்றி விளங்க பல்கதிர் விரிந்தன்று ஒரு முகம். அந்த ஒரு முகம் சூரியன் போல கிரணங்கள் எப்படி ஒளியை பெருக்கி இருளை நீக்குகிறதோ அதுபோல ஒரு முகம் இந்த இருளை நீக்கு சொன்னோம்ல, அதுக்கு தகுந்தாற் போல இரு கரத்துல ஒரு கரம் என்ன செய்தான், விண்சலல் மரபின் ஐயர்கெந்தி அது ஒரு கை. ஒரு கரம், அந்த ரெண்டு கரத்துல அந்த முகத்துக்குரிய இரண்டு கரம், அதுல ஒரு கரம் என்ன பண்ணுதான் பாருங்க, எவ்வளவு டீப்பா சொல்லியிருக்காரு. சூரியனுக்கு கீழே சூரியனுடைய கதிர்கள் நில நில உலகத்தை, இந்த உலகத்தை, நிலத்தை முழுமையாக தாக்காதபடிக்கு காத்து கொண்டிருக்கிறார்களாம் மேல அந்த முனிவர்கள் சுத்தி சுத்தி விண்ணில் திரிகின்ற முனிவர்கள். இன்னைக்கு சயின்ஸ்ல சொல்றான், அந்த ஓசோன்கிற லேயர்ல சூரியன்ல இருந்து அல்ட்ரா வயலட் ரேஸ் உள்ளுக்குள்ள வந்தா நம்ம அத்தனை பேருக்கும் இந்த தோலெல்லாம் கொஞ்ச நாளையில உறிஞ்சிரும். இந்த யூவி ரேஸ் ஸ்கிரீன் பண்றதுக்கு ஓசோன் லேயர் மேல அப்படி இருக்கான் ஃபுல்லா. அதை நாம எப்படி சொல்லி இருக்கிறோம், அங்க முனிவர்கள் இருந்து சுற்றி சூரியனில் இருந்து வருகின்ற கதிர்களை தடுத்து வேண்டிய அளவுக்கு மட்டும் வேண்டியதை மட்டும் பூமிக்கு அனுப்புற மாதிரி அங்கே முனிவர்கள் வழங்குகிறார்கள். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நாம பேசிவிட்டோம் பாருங்க.
விண்சலல் மரபின் ஐயர்க்கு, ஐயர் என்று சொன்னால் முனிவர்கள், அவர்களுக்கு தான் டியூட்டியா. மேலிருந்து சூரியனிலிருந்து வருகிற கிரணங்கள்ல பூமியை பாதிக்கின்ற கிரணங்களை தடுத்து நிறுத்தி அவர்கள் அவர்களை தாங்கிக் கொண்டிருக்கிறதா முருகனுடைய ஒரு கரம். விண்சலல் மரபின் ஐயர்க்கு, ஐயர் என்று சொன்னால் உயர்ந்த யானைகள், ஏந்தியது ஒரு கை. அப்ப இன்னொரு கை என்னாச்சு? உக்கம் சேர்த்தியது ஒரு கை. இடுப்புல வச்சிட்டு இருக்காரா ஒரு கைய. ஒரு கை இந்த டியூட்டினா ஒரு கை ஸ்டைலா இடுப்புல அப்படி வச்சிருக்காரு ஸ்டைலா. இது கொண்டு வேலை அதான் அசால்ட்டா செய்யறாரா, ஒத்த கையில செஞ்சிருவேன். இன்னொரு கை இங்க வச்சிருக்கிறேன். உக்கம் சேர்த்தி, உக்கம்னா உக்கம் சேர்த்தியது ஒரு கை. சரி, அப்புறம் இன்னும் ரெண்டு கை என்ன சார் ஆச்சு? இப்ப யானையில வருகிறார். அந்த யானையில வருகிற முகம் தான் ஆர்வலர் ஏத்த அமர்ந்து ஒழுகி காதலின் வந்து வரம் கொடுத்து, அவர்களுக்கு வரம் கொடுக்கறதுக்காக யானையில வேகமா வராராம். யானையில வரவர் எப்படி செய்வாரு? ஒரு கையில அங்குசம், ஒரு கை எங்க இருக்கு? உக்கம் சேர்த்தியது ஒரு கை, நலம்பெரு கலிங்கத்து குரங்கின் மிசை அசையது ஒரு கை, அங்குசம் கடாவ ஒரு கை. ஒரு கை யானை மேல வர்றதுனால யானை மேல வரும்பொழுது ஒரு கை பாத்தீங்கன்னா அப்படி தொடையில, குரங்குனா தொடைன்னு அர்த்தம், வல்லின ரகரம் போட்டிருக்கு, நல்லா கவனிக்கணும். குரங்கின், குரங்குன்னா என்ன அர்த்தம்? தொடைன்னு அர்த்தம். நலம்பெரு கலிங்கம், அற்புதமான துணி உடுத்தி இருக்கிறார். அந்த துணி உடுத்தி அந்த தொடையின் மேலே அப்படி கையை ஒரு கையை வச்சிருக்கிறார். யானை மேல வரவங்க அப்படிதான் இருப்பாங்க. இப்பவும் பாருங்க, கையில ஒரு அங்குசம் இருக்கும், இந்த கையை எப்படிதான் வச்சிருப்பாங்க, தொடை மேல வச்சிருப்பாங்க, இப்படி இப்படி. அதை சொல்லுகிறார், கலிங்கம்னா துணின்னு அர்த்தம். நலம்பெரு கலிங்கத்து குரங்கின் மிசை அசையது ஒரு கை. ஒரு கை அப்படி வச்சுக்கிட்டு அப்படியே ஆடிட்டு அப்படி கை அசைச்சுக்கிட்டே வர்றார். இன்னொரு கை என்ன ஆச்சுன்னாரு, அங்குசம் கடாவ ஒரு கை. யானை மேல வரும்போது ஒரு கை அங்குசம் வச்சிருக்கணுமா இல்லையா, ஒரு கை. அந்த மூணாவது மந்திர விதியின் மரபுளி வழா அந்தணர் வேள்வி ஓர்க்குமே. அந்த வேள்விகள் அவர்கள் செய்கிற பொழுது அதை காவல் காக்க வேண்டும், அது நல்லபடியாக நடப்பதற்காக காவல் புரிய வேண்டும். அவர்களுக்கு அந்தன்மறை வேள்வி காவற்கார அப்படிம்பார் அருணகிரிநாதர். அந்த வேள்விகளை காவல் செய்வதும் அந்த வேள்விகளை சிறப்புற நடத்துகிறார்கள் என்று பார்ப்பதும் அந்த முருகனுடைய இன்னொரு முகத்தினுடைய வேலை. இன்னும் அப்ப அந்த ரெண்டு கரத்துக்கு என்ன வேலை, அந்த முகத்தோட ரெண்டு கரத்துக்கு என்ன வேலைன்னாரு. ஒரு கையில இந்த அசுரர்கள் வந்து அந்த வேள்வியை நடக்க விடாம தடுப்பாங்க எப்பவுமே. சோ அவர்களோடு போரிடுவதற்கு ஒரு கையில கேடயம், ஒரு கையில எஃகு வேல். அப்ப போர் புரிவதற்காக ஒரு கையில கேடயமும் ஒரு கையில அந்த எஃகு வலம் திரிப்ப அதை எடுத்து சுழற்றி கொண்டு இருக்கிறது பகைவர்களை விரட்டுவதற்கு. ஏன்னா அந்த வேள்விகள் சிறப்பாக நடைபெறுவதற்கு. அப்புறம் நாலாவது ஒரு கை என்ன, எஞ்சிய பொருளை ஏமுற நாடி திங்கள் போல திசை விளக்குமே. அதுக்கு ரெண்டு கை என்ன பண்ணிச்சு, ஒரு கை மார்போடு விலங்க விளங்க எஞ்சிய பொருளை ஏமுற நாடி யோகத்துல. அதனால இப்படி சின்முத்திர பிடிக்குதான் ஒரு கை மார்போட. எஞ்சிய பொருளை ஏமுற நாடி திங்கள் போல திசை விளக்குமே. அந்த முகத்திற்கு இணையாக இந்த இரு கரங்கள் என்ன செய்கிறதுன்னாரு, மார்போடு விளங்க ஒரு கை, தாரோடு பொலிய ஒரு கை. இப்படி இப்படி பிடிச்சி இந்த மாலையை இப்படி பிடிச்சிருக்கு ஒரு கை. இது எதுக்கு? நாலாவது முகத்துக்கு. இப்ப எத்தனை கை பார்த்துட்டோம்? எட்டு கை. அப்புறம் அடுத்தது ஒரு கை கீழ்வீழ் தொடியோடு மீமிசை கொட்ப. அது எந்த முகத்துக்கு? ஐந்தாவது முகம் என்ன செய்து, செருநரு தேய்த்து செல் சமம் முறுக்கி கருவுகொள் நெஞ்சமுடு களம்பெட்டன்று. அப்படி கையை எடுத்து அப்படி மேல ஒரு கை சொல்லிட்டு அப்படி காட்டுதான் அடையாளம். என்ன வரல அப்படி காட்டுதுன்னா, இந்த போர்ல வெற்றி பெற்றாச்சு, இனிமே இந்த துர்க்கைக்கு பூஜை நடத்தலாம், பேய்களுக்கெல்லாம் சாப்பாடு போடலாம்னு காட்டுதான் அது கை. அப்ப கை அப்படி உயர்த்துற பொழுது இந்த தொடிங்கிறது காப்பு மாதிரி வளையம் போட்டிருக்காரு, அது கீழே இறங்குது. கீழ்விழ் தொடியோடு கையை மேல தூக்குனா இது கீழே இறங்கும் இல்ல. கீழ்வீழ் தொடி, தொடினா வளை, கீழ்வீழ் தொடியோடு கையை மேல தூக்குனா கீழே வந்துருச்சு. மீமிசை மீனா மேல மேலே கொட்ப அப்படி சுழற்ற அப்படி சிகன் காட்டுறார் கையிலேயே. பூஜை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு அப்படி ஆரம்பிக்கலாம்னு காட்டிட்டு ஒரு கையில மணி அடிக்கிறாராம். தாய்க்கு பூஜை நடக்குது துர்க்கை. அது எப்பவுமே போர் முடிந்த உடனேயே போர் முடிந்த உடனே அந்த பேய்கள் ரொம்ப நாளா சாப்பிடாம இருந்தது. பேய்களுக்கு சாப்பாடு, அந்த களம் பேய்களுக்கு சாப்பாடு நடக்கிறதுக்கு பூசை. அந்த பூசைக்கு அதை இப்படி அடையாளம் காட்டிட்டு சாமி அந்த மணி அடிக்கிறாராம். அடிச்சா வெற்றி மணி அப்படி ஒலிக்கிறது. பாடின் படுமணி இரட்ட, இரட்டனா ஒலிக்க. இனி கடைசியில வள்ளியோடு இருக்கிறார் இல்லையா, அதுக்கு ரெண்டு கரம் இருக்கு இல்லையா அந்த முகத்துக்கு. குறவர் மடமகள் கொடிபோல் நுசுப்பின் மடவரல் வள்ளியோடு நகையவர்ந்தன்றே ஒரு முகம். அந்த முகத்துக்கு இருக்கக்கூடிய இரண்டு கரங்கள் என்ன செஞ்சதுன்னா, நிலவிசும்பின் மலி துளி பொழிய ஒரு கை, மேல ஒரு கை மழை மேகங்களை தருவித்து மழை பொழிவதற்காக ஒரு கரம் இருக்கிறதா. ஒரு கரம் எதுக்கு? மழை பொழிவிப்பதற்கு. மழை துளி மலி துளி பொழிய ஒரு கை. இன்னொரு வானர மகளிர்க்கு வதுவை சூட்ட, வான்மகளிருக்கு திருமணம். அப்படி இந்த கையில அந்த மலை துளியை பொழிய வைத்து இரு கரங்களாலே பெண்களுக்கு, எந்த பெண்கள்? தேவ மகளிருக்கு திருமணம் செய்து கொண்டு. யார் தேவ மகளிர்? ஒருத்தி தானே தேவ மகளிர் நாம் நினைப்போம். யாரு? தேவியான. உண்மையிலேயே ரெண்டு பேரும் யாருன்னு கேட்டா அமிர்தவல்லி சுந்தரவல்லின்னு தேவ மகளிர் தான் ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் முருகனையே அடைய வேண்டும் என்று ரெண்டு பேரும் தவம் இருந்தார்கள். அப்படி தவம் இருந்தவன் தான் ஒருத்தர் நீ தேவலோகத்திலே இருந்து ஒருத்தர் கீழே போய் இருந்தார். கீழே போய் இருந்து சொன்ன அம்மா மறந்துருச்சு எங்க இருந்து வந்தோன்னு. அது குறவராகவே இருந்து நம்ம அப்பா அம்மா அண்ணன் தம்பி எல்லாருமே குறவங்க போல இருக்குன்னு அது நினைச்சுக்கிச்சு. நம்ம இந்த காடு தான் நமக்கு சொந்தம் அப்படிலாம் நினைச்சிட்டு இருந்தது. முருகனை வழிபட்டு கொண்டிருந்த கடவுள் தான் முருகன் நினைச்சது. கடைசியில பார்த்தா முருகனை அழைச்சு முருகனுக்கு உரியவள் நாம். இந்த ஆன்மா இந்த உலகத்துக்கு உரியதல்ல, முருகனுக்கு உரியது. ஆனா நாம் இந்த உலகத்துக்கு உரியவர்கள் என்று நினைத்து இந்த உலகத்து பொருள்களை ஈட்டுவதும் உலகத்தோடு ஒட்டி நிற்பதுமாகவே இருக்கிறோம். ஆனால் உலகம் நமக்கு உரிமையுடையதல்ல. நாம் யாருக்கு உரிமையுடையவர்? முருகனுக்கு உரிமையுடையவர். எனவே முருகனையே நம்முடைய சொந்தமாகவும் நம்முடைய முறைமையாகவும் கருத வேண்டும் என்பதுதான் அதுல பொருள். வானர மகளிருக்குங்கிறது அமிர்தவல்லி சுந்தரவல்லி. அமிர்தவல்லி தான் தெய்வயான, சுந்தரவல்லி தான் வள்ளி. அப்படி அந்த இரு வானர மகளிருக்கு வதுவை சூட்ட ஆங்க பன்னிரு கையும் பார்ப்பட இயற்றி, அந்த பன்னிரண்டு கரங்களினாலும் தொழில்களை செய்து முறையாக செய்து இயற்றி அவருடைய ஆறு திருமுகங்கள் பன்னிரண்டு கரங்களையும் நீ பார்க்கிற பொழுது இந்த தொழில்களை நினைந்து பார்த்து முருகன் இவ்வளவு கருணையுடையவனாக விளங்குகிறான் என்று நினைந்து பார்த்து வழிபடுவாயாக.
ஓம் சரவண பவ, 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 ஓம் சரவண பவ.